அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். காதல் ரதியே அத்தியாயம் ஏழு. சிகாகோ நகரின் ஓஹேர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் இருந்த மக்கள் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்க, அந்த கூட்டத்தில் சக்தியும் ரேவதியும் தங்களது உடைமைகளுடன் பரிசோதனைகளை முடித்து வெளியே வந்து கொண்டிருந்தனர். நவம்பர் மாத குளிரில் புடவையை சுற்றி கொண்டு மேலே ஒரு கோட்டுடன் நடந்து வருவது என்பது இயலாத காரியம் என்று அறிந்த சக்தி ரேவதியை விமான நிலையத்தின் உள்ளேயே காத்திருக்க சொல்லிவிட்டு காரை எடுத்து வருவதற்காக கிளம்பினான். வீட்டிலிருந்து அவசரமாக புறப்பட்டு வர சொன்னதால் நண்பர்கள் யார் உதவியையும் கேட்காமல் தன்னுடைய காரையை எடுத்து வந்து ஏர்போர்ட்டில் கட்டணம் செலுத்தி பார்க் செய்திருந்தான் சக்தி. காரை ஓரளவு அருகில் நிறுத்திவிட்டு உள்ளே சென்று ரேவதியை அழைத்து வந்தவன் அவளை உள்ளே முன் சீட்டில் உட்காரச் சொல்லி பெட்டிகளை அடுக்கி வைத்துவிட்டு புறப்பட்டான். கிளம்புவதற்கு முன் ரேவதி, காரில் உட்காரும் போது சீட் பெல்ட் போட்டுதான் உட்காரணும், அப்படி இல்லை என்றால் ஃபைன் கட்டணும் என்று சொல்லி அவளுக்கு விளக்கம் கொடுத்து காரில் சீட் பெல்ட் போடவும் சொல்லி கொடுத்தான். செய்முறை விளக்கத்தின் பொழுது அவனது கரங்கள் ரேவதியின் இடையை லேசாக தழுவ சிலிர்த்தபடி கன்னங்களில் ரோஜா மலர்களை மலரவிட்டாள் ரேவதி. இரண்டாவது முறையாக ரேவதியை இத்தனை நெருக்கமாக பார்த்த சக்தி சில நொடிகள் இமைக்காமல் ரேவதியின் நாணத்தை ரசித்தான். அவனது பார்வையில் மேலும் சிவந்து குனிந்தாள் ரேவதி. எங்கோ ஒலித்த ஹாரன் ஒலியில் இருந்து இருவரும் மீள தொண்டையை சிறுமிக் கொண்டு புறப்பட்டான் சக்தி. ரேவதி தனது இருக்கையில் பிடித்து வைத்த மாதிரி அமர்ந்திருப்பதை பார்த்த சக்தி, ரிலாக்ஸ் ரேவதி, கொஞ்சம் வசதியா உட்கார்ந்து கொள், தேவை என்றால் சீட்டை பின்னாடி தள்ளி உட்கார்ந்து கொள் என்று சொல்லவும் ரேவதி சக்தியின் புறம் திரும்பி கண்களை அகல விரித்தாள். பேந்த பேந்த முழிக்கிறதே கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இப்பொழுதுதான் நேரில் பார்க்கிறேன் என்று சக்தி அவளது பார்வைக்கு கமெண்ட் சொல்லவும் சற்று பாவனையை மாற்றிக்கொண்டு ஏறிட்டாள் ரேவதி. அவளாகவே ஏதாவது பேசட்டும் என்று எண்ணி கார் ஓட்டுவதில் கண்ணை பதித்தான் சக்தி. சற்று நேரம் வெளியில் வேடிக்கை பார்த்த ரேவதிக்கு விசாலமான பாதைகளும் விதிமுறைகளுக்கு உட்பட்டு பயணம் செய்யும் வாகனங்களும் கண்ணில் பட்டாலும் ஏதோ வெறுமையாக உணர்ந்தாள். என்ன இருந்தாலும் நம்ம ஊர் மாதிரி வராது என்று நினைத்து கொண்டு வெளியில் ஏக்க பார்வையை வீசியபடி வந்தாள். ரேவதியை ஓரக்கண்ணில் பார்த்த சக்தி, இவளாக பேசுவாள் என்றால் நடக்கிற காரியமா என்று எண்ணிக்கொண்டு, ஏதாவது பாட்டு கேட்கிறாயா ரேவதி என்று வினவினான். அவனது கேள்வி விளங்காமல் ரேவதி முழிப்பதை பார்த்துவிட்டு, நான் பேசுற தமிழ் உனக்கு புரியுதா புரியலையா, அல்லது உங்க ஊர் தமிழ் தான் உனக்கு புரியுமா ரேவதி என்று உதட்டோர புன்னகையில் கேட்டான் சக்தி.
உங்க தமிழ் எனக்கு விளங்குதே என்று சொன்னவள் சக்தியின் கேள்வியை மீண்டும் நினைவு கூர்ந்து, விளங்குது என்றால் புரியுது என்று அர்த்தம், நான் பேசுறது உங்களுக்கு விளங்குதா என எதிர்கேள்வி கேட்டாள் ரேவதி. அவளது பேச்சை கேட்டு மனதில் சிரித்து அதே தொனியில், விளங்குது விளங்குது, ஆனால் ஏதாவது பேசினால் மட்டும்தான் விளங்குது. நீங்க அந்த பக்கம் முகத்தை திருப்பிக்கிட்டு மனசுக்குள்ளேயே பேசிட்டு இருந்தால் விளங்க மாட்டேங்குது. இன்னும் நான் கேட்ட கேள்விக்கு எந்த பதிலுமே சொல்லலையே என்று பொங்கிய சிரிப்பை அடக்கிக் கொண்டு வம்பு செய்தான் சக்தி. சக்தியின் பேச்சை கேட்டு வியந்தபடியே பழக்க தோஷத்தில் உங்க இஷ்டம் என்று முடித்துவிட்டு, ஐயோ இல்லை, உங்க இஷ்டம் இல்லை, என்ன பாட்டு என்று அலறினாள் ரேவதி. அவளது செய்கையை பார்த்து வாய்விட்டு சிரித்த சக்தி, that's good, என்ன பாட்டு போடலாம்? உனக்கு இருக்கும் மனநிலைக்கு தகுந்த மாதிரி சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா என்று பாட்டு போடலாமா? அந்த பாட்டு இல்லை என்றால் நானே உனக்காக பாடுறேன். ஆனால் என்னோட பாட்டை கேட்டு நீ காரில் இருந்து குதிச்சிடக்கூடாது சரியா என்று மேலும் ரேவதியை வம்பு செய்தான் சக்தி. நம்ம நினைச்சதை அப்படியே இவரால் எப்படி சொல்ல முடியுது என்று நினைத்தாலும் கணவனின் பேச்சை ரசித்தபடியே இன்னும் வீட்டிற்கு போக எவ்வளவு நேரமாகும் என வினவினாள் ரேவதி. ஏன் ரேவதி, என் கூட பேசுறது உனக்கு கஷ்டமா இருக்கா? ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, ரொம்ப தொலைவு போகணும் என்றால் பாட்டு போடலாம், தொலைவு கம்மியா இருந்தால் பேசிக்கிட்டே போகலாமே என்றுதான் கேட்டேன் என்றாள் ரேவதி. தொலைவு இன்னும் பத்து நிமிடத்தில் வீட்டில் இருப்போம். அப்படி என்றால் கம்மியான தொலைவா ஜாஸ்தியான தொலைவா? பயங்கர குசியில் ரேவதியை சீண்டிக் கொண்டே வந்தான் சக்தி. கம்மியானதுதான், பெல்ட் போட்டு உட்கார வச்சாலே பயமா இருக்கு, பத்து மணி நேரத்திற்கு குறைஞ்சு அசைய முடியல, அதான் லேசா பயம் வந்துடுச்சு என்று சக்தியிடம் எந்த தயக்கமும் இன்றி மனதில் நினைத்ததை சொன்னாள் ரேவதி. இங்கே பத்து நிமிஷமா இருந்தால் கூட பெல்ட் போட்டுதான் ஆகணும், அதுதான் சட்டம். இன்னைக்கு நைட்டு வீட்டிற்கு போய் எதுவும் பெருசா சமைக்க வேண்டாம், கொஞ்சம் சாதம் வைக்கலாம், அம்மா ஏதாவது பொடி அல்லது தொக்கு ஏதாவது செய்து கொடுத்திருப்பாங்க, அதை வச்சு சமாளிச்சுக்கலாம். நாளைக்கு போய் உனக்கு தேவையானதை வாங்கும் போது சமைக்க தேவையானதையும் வாங்கிக்கலாம், சரியா ரேவதி? அவன் சொல்வதை தலையை ஆட்டி கேட்டுக்கொண்டு சாதம் சாப்பிட்டு யுகமானது மாதிரி இருக்கு என்று சொன்னாள் ரேவதி. அவள் சொல்வதை காதில் வாங்கி கொண்டு அடுத்த விஷயமாக, இங்கே இந்த குளிரில் நீ புடவையெல்லாம் கட்ட முடியாது ரேவதி, நாளைக்கு உனக்கு சீதோஷ்ண நிலைக்கு தகுந்த மாதிரி ஷூ, ஜீன்ஸ், ஷர்ட், கோட் எல்லாம் வாங்கணும். வேற எதுவும் வேண்டுமானாலும் தயங்காமல் சொல்லு, நாளைக்கே வாங்கிடலாம். திங்கள் கிழமையில் இருந்து வேலை சரியாக இருக்கும். வார நாட்களில் ஷாப்பிங் போய் வருவது கஷ்டம், அதனால் நாளைக்கே என்று சொன்னவன் ரேவதியின் பேச்சில் நிறுத்தினான். எனக்கு ஜீன்ஸ் எல்லாம் வேண்டாங்க, அதெல்லாம் வசதியா இருக்காது, பாட்டிக்கு தெரிந்தால் திட்டுவாங்க. கெஞ்சும் குரலில் மன்றாடுவது போல் பேசினாள் ரேவதி.
உங்க பாட்டியா இங்கே வந்து குளிரை தாங்க போறாங்க? நீதானே குளிரை தாங்கணும். அதுவும் இந்த ஊரில் பனி கொட்டும். அப்போ இந்த மாதிரி புடவையை சுத்திக்கிட்டு சமாளிக்க முடியாது. இங்கே பார் ரேவதி, நாகரீகத்திற்காக உடுத்த வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினால் தப்பு. ஆனால் இருக்கும் இடத்திற்கு தகுந்த மாதிரி உடை அணிவதில் என்ன தப்பு சொல்லு? நம்ம ஊர் தட்பவெப்பத்திற்கு தகுந்த மாதிரி புடவை இருக்கு. அங்கே போய் ஜீன்ஸ் போட்டால் வசதியா இருக்காது என்று சொல்லலாம். ஆனால் இங்கே வந்து உனக்கு என்ன தயக்கம்? எத்தனை பேரை பார்த்த? அதில் யாராவது புடவை கட்டி இருந்தாங்களா? பழக்க வழக்கம், வாழ்க்கை முறை எல்லாமே காலம் காலமாக அந்த இடங்களுக்கு ஏற்ற மாதிரி இருப்பதுதான். அதை பின்பற்றுவதில் தப்பில்லையே. கொஞ்சம் குரலை உயர்த்தி கேள்வி மேல் கேள்வி கேட்டு ரேவதியிடம் வாதம் செய்தான் சக்தி. அவனது குரல் உயரவும் பயந்து நீங்க சொன்னால் சரிங்க என்று முடிக்கும் போது காரும் வீட்டை வந்தடைந்திருந்தது. சக்தி, உன் பாடு திண்டாட்டம் தான் என்று மனதில் சொல்லிக்கொண்டு, அப்பாடி சரி என்று சொன்னியே, எனக்கு தொண்டை தண்ணி வத்திடுச்சு, சரி இறங்கு, வீடு வந்துடுச்சு என்று பெருமூச்சையை வெளியேற்றினான். அவளுக்கு கார் கதவை திறப்பது பற்றி சொல்லிக் கொடுத்துவிட்டு இறங்கினான் சக்தி. அவன் பெட்டியை இறக்குவதற்கு உதவி செய்தபடியே, வேலைக்காரர்களை எல்லாம் நாளையில் இருந்து வர சொல்ல போறீங்களா மாமா? இவள் என்ன சொல்கிறாள் என பெட்டியை கீழே வைத்துவிட்டு ஒரு நிமிடம் விழித்துவிட்டு சக்தி பேசத் தொடங்கும் முன் ரேவதியே, அதெல்லாம் வேண்டாம் மாமா, நாம ரெண்டே பேருதானே, நானே எல்லாம் பாத்துக்குவேன், சமையலுக்கு உதவிக்கு கூட யாரும் வேண்டாம், நானே பாத்துக்கிறேன் என முகத்தில் பெருமை துலங்க கூறினாள். ரொம்ப நல்லதா போச்சு, இல்லாட்டி நான் கொஞ்ச நேரம் யோசித்து கொண்டிருந்தேன். பில்கேட்ஸ் வீட்டில் திருட போலாமா, இல்லை வாரன் பஃபட் வீட்டில் கன்னம் வைக்கலாமா என்று என்று வெகு சீரியஸாக சொன்னான் சக்தி. அவங்களாம் யாரு? ஏன் அவங்க வீட்டுல திருடணும்? நம்ம கிட்ட இல்லாத சொத்தா என்று கேட்டாள் ரேவதி. பின்ன இங்கே வேலைக்கு ஆள் வைக்கணும் என்றால் நம்ம சொத்தை அழித்தால் கூட கட்டுப்படியாகாது. இங்கே ராஜா என்றாலும் மந்திரி என்றாலும் அவரவர் வேலையை அவரவர் தான் செய்தாகணும். நீ வேற உனக்கு தெரிஞ்ச அரைகுறை ஆங்கிலத்தில் போய் யாரையாவது வேலைக்கு வர சொல்லிடாதே தாயே. அப்புறம் இங்கே இருக்க கம்பெனி திவால் நோட்டீஸ் கொடுக்கிற மாதிரி நானும் கொடுக்க வேண்டியிருக்கும் என கற்பனை பாதியும் உண்மை பாதியுமாக சொன்னான் சக்தி. அவன் சொல்வதை காதில் வாங்கிய ரேவதி, எனக்கு இதெல்லாம் தெரியாதே என்று தனது பேச்சிற்கான காரணத்தை சொன்னாள். சரிதான் என்று ஆமோதித்துவிட்டு, இந்த அபார்ட்மெண்டில் முக்கால்வாசி பேர் நம்ம நாட்டுக்காரங்க தான் ரேவதி. இருந்தாலும் நீ வெளியில் எங்கேயும் தனியாக போகாதே. நான் காலையில் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் தான் திரும்பி வருவேன். என்னுடைய வேலை வீட்டில் உட்கார்ந்தும் செய்ய முடியாது. கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு போனால்தான் வேலை நடக்கும். உனக்கு பொழுது போக டிவி இருக்கு, கொஞ்சம் பார்த்து பத்திரமாக இரு ரேவதி என அக்கறையான குரலில் மொழிந்தான் சக்திவேல். சரி என்று மண்டையை ஆட்டிவிட்டு ரேவதி ஒப்புதல் தர பெரிய பெட்டிகளை உருட்டி கொண்டு ஒன்பதாம் தளத்தில் இருந்த வீட்டை நோக்கி லிப்டில் சென்றனர்.
இந்தியாவிற்கு கொஞ்ச நேரம் சென்ற பின் போன் பேசலாம், விடியற் காலையில் போன் செய்து தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று சக்தி சொல்லி அவளது முகத்தில் இருந்த உணர்ச்சியை பார்த்ததும், இங்கே இரவு என்றால் அங்கே பகல் தெரியும் தானே என்று சீரியஸாகவே கேட்டான். ஓ, அதெல்லாம் தெரியும். அது தெரியும் என்றால் எதற்காக இப்படி முழிக்கிற? இல்லை, திடீர்னு கரண்ட் இல்லை என்றால் ஒன்பதாவது மாடிக்கு எப்படி ஏறி இறங்க முடியும்னு யோசிக்கிறேன் என்று கலக்கத்திற்கான விளக்கத்தையும் தந்தாள் ரேவதி. அதை பத்தி கவலைப்படாதே, இங்கே இருபத்தி நாலு மணி நேரமும் கரண்ட் இருக்கும். ஆனால் அதற்காக சந்தோஷமும் பட முடியாது. ஏதாவது அலாரம் வந்தால் மாடிப்படி வழியாகத்தான் ஏறி இறங்கணும். வெயில் காலமாக இருந்தால் கூட பரவாயில்லை, குளிர்காலமா இருந்தால்தான் அவசரமா எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு போக கஷ்டமா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நீயே தெரிந்து கொள்வாய் ரேவதி என்று உரையாடியபடியே வீட்டை திறந்து உள்ளே அழைத்தான் சக்தி. தன்னுடைய அருமை மனைவி மறுநாள் அதே மாதிரியான கூத்தை நடத்தப் போவது பற்றி அவனுக்கு அப்பொழுது தெரிந்திருக்கவில்லை. ஒற்றை படுக்கை அறையை கொண்ட வீட்டை சுற்றி காட்ட வேண்டிய அவசியமே இல்லாததால் பெட்டியை வைத்துவிட்டு, சரி ரேவதி, இருபது மணி நேரம் பயணம் முடித்து வந்தது கசகசன்னு இருக்கும், நீ போய் குளிச்சுட்டு வா என்றான். நீங்க முதலில் நீ குளி, பிறகு நான் குளிக்கிறேன். ரேவதிக்கு தேவையான விளக்கங்களை சொல்லிவிட்டு வெளியே சென்று விட்டான். பேசாமல் தானே முதலில் குளிச்சிருக்கலாம் என நொந்து கொள்ள போவது முன்பே தெரிந்திருந்தால் அவனே குளிக்கப் போயிருப்பான். குளித்து முடித்த ரேவதிக்கு சக்தி வேலையாட்கள் பற்றி சொன்னது நினைவில் வர, எப்படியும் நான் தானே இங்கு எல்லா வேலையும் செய்ய வேண்டும், இந்த அழுக்கு துணிகளை இப்போதே கையோடு துவைத்து விடுவோம் என்றெண்ணி துவைத்து முடித்து உலர்த்த கொடியை தேடினால் திரை போட்ட கம்பிதான் சேலையை உலர்த்த பெரிதாக இருந்தது. உலர்த்திவிட்டு வெளியே வந்தவள், நீங்க குளிக்க போகலாம் என்றாள். குளிக்க இத்தனை நேரமா என்று யோசித்துக் கொண்டே லேப்டாப்பில் மேலும் பத்து நிமிடங்கள் செலவழித்துவிட்டு விசிலடித்தபடியே எழுந்தான். தேவையான உடைகளை எடுத்துக்கொண்டு குளிக்க சென்றவனின் கால்கள் ஈரமான மிதியடியில் பட்டவுடன், என்ன ரேவதி ஒரே ஈரமாக இருக்கிறது என்று குனிந்து வினவியபடி உலர்த்திய துணிகளை பார்க்க தவறிவிட்டான். அவர் ஏதோ கேட்ட மாதிரி இருந்ததே என்று குளியலறை பக்கம் ஓடி வந்தவளுக்கு ஐயோ அம்மா என்ற சத்தம்தான் கேட்டது. கண்கள் தெரித்து விடுவது போல் பார்த்தவளுக்கு சக்தி பாத்ரூம் தரையில் விழுந்திருந்ததுதான் தென்பட்டது. பதறியபடியே, அச்சோ என்ன மாமா ஆனது, எப்படி விழுந்தீங்க என அவனுக்கு கையை கொடுத்து எழுப்பியவாறே கேட்டாள். என்ன நொன்ன மாமா, ச்சே விடு என்னை, உன்னை யாரு இதையெல்லாம் துவைக்க சொன்னது? நீங்க தானே சொன்னீங்க நம்ம வேலையை நாம தான் செய்துக்கணும் என்று, அதான் கையோட துவைச்சு காய போட்டேன் என்று குரலில் எழும்பாதவாறு சொன்னாள் ரேவதி. ஆமா, வக்கனியா பேசு, துவைச்சதுதான் துவைச்ச, நல்லா புழிஞ்சு போட்டிருக்க கூடாதா என அடிபட்ட தன் பின்பக்கத்தை தேய்த்து கொண்டவாறே ஏக கடுப்பில் கூறினான் சக்தி.
இது காட்டன் சேலை, பிழியக்கூடாது, அப்புறம் ஒரே சுருக்க ஆகிடும் என விழிகளை உருட்டி அவனுக்கு தெரியாத விஷயத்தை சொல்லிவிட்ட மகிழ்ச்சியில் மொழிந்தாள் ரேவதி. தேவுடா காப்பாத்துடா சாமி என்று சத்தமாகவே புலம்பிவிட்டு, சரி நான் குளிச்சுட்டு வர்றேன், நீ போ என்று கடுப்புடன் சொன்னான் சக்திவேல். குளித்துவிட்டு காலை சாய்த்து நடந்து வந்தவனை பார்க்கவே ரேவதிக்கு பாவமாக இருந்தது. குற்ற உணர்வில் தெரியாமல் செய்துட்டேன் சாரி மா என்று பாதியிலேயே மாமா என்று அழைக்காமல் நிறுத்திவிட்டாள். பாதி நேரம் தெரியாமல் செய்கிறாயா இல்லை தெரிந்துதான் செய்கிறாயா என்று தெரிய மாட்டேங்குது. இப்போ சாரி சொல்லி என்ன ஆக போகுது? சரி விடு, வீட்டிற்கு போன் பேசலாம், அம்மா ஒழுங்கா தூங்கி கூட இருக்க மாட்டார்கள் என்றபடி சோஃபாவில் அமர்ந்தான். உங்களுக்கு கால் ரொம்ப முடியலை என்றால் நான் வேண்டுமானால் சுளுக்கு எடுத்து விடவா? தென்னை மரக்குடி எண்ணெய் இருந்தால் கொடுங்க என்று சொல்லிவிட்டு சக்தியின் கோபமான பார்வையை பார்த்ததும், ஓ வீட்டில் இல்லையா? சுசிலா அம்மா சொல்லி இருந்தால் நம்ம ஊரில் இருந்து வாங்கி வந்திருப்பேனே என்று தலையில் லேசாக கொட்டி கொண்டாள். பிளீஸ் ரேவதி, என்னால் முடியல என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டு இந்தியா எண்ணிற்கு போன் செய்தான். ரேவதிக்கு சக்தி பேசுவதுதான் காதில் விழுந்ததே தவிர மறுமுனையில் சுசிலா பேசுவது காதில் விழலை. அம்மா, நான் தாம்மா சக்தி பேசுறேன். நாங்க ரெண்டு பேரும் நல்லபடியா வந்து சேர்ந்துட்டோம், ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா. இங்கே சனிக்கிழமை நைட்டு எட்டு மணி. நீங்க நல்லபடியா மதுரைக்கு போய் சேர்ந்துட்டீங்களா? உங்க மருமக கவனிப்பில் இந்தியா வரும்போது மூணு கால் மூணு கையோட வந்தாலும் ஆச்சரியப்படாதீங்க. நான் ஒன்னும் தப்பா சொல்லலமா, நல்ல கவனிப்பு என்று சொல்ல வரேன், அவ்வளவுதான். நான் தான் குறை சொல்லலை என்று சொல்கிறேனே. சரி, ரேவதியிடம் பேசிட்டு அப்பா கிட்ட கொடுங்க, ரெண்டு பேரும் பேசட்டும் என்று முடித்தான். சுசிலாவிடம் பேசிவிட்டு வேலாயுதத்திடம் பேசினாள் ரேவதி. இருவர் பேசுவதையும் தெளிவாகவே சக்திக்கு கேட்க முடிந்தது. குசலமான விசாரிப்புகள் முடிந்த பிறகு வேலாயுதம் ரேவதியிடம் விளையாட்டாய் சிறிது நேரம் பேசினார். என்னம்மா ரேவதி, அங்கே கெவுன் போட்ட வெள்ளைக்காரியை பாத்தியா? இங்கே அப்படியெல்லாம் யாரையும் பார்க்க முடியலப்பா. முகத்தை தவிர தலையிலிருந்து கால் வரை குளிருக்கு இழுத்து போத்திக்கிட்டு இருக்காங்க. ஆம்பளையா பொம்பளையா என்று கூட வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது என்று பார்வையிட்ட விஷயங்களை பகிர்ந்தாள் ரேவதி. சில விஷயங்களை பற்றி பேசிவிட்டு போனை வைத்தனர். ரேவதி, போன் வழியாதானே பேசுற, அதுக்கு எதுக்கு இங்கிருந்து நேரடியாக மதுரைக்கே பேசுற மாதிரி கத்தி பேசணும்? கம்மியா பேசினாலும் தெளிவாகவே காதில் விழும் என்று முடித்து ரேவதியின் வீட்டு தொலைபேசிக்கு அழைத்தான். சம்பிரதாய பேச்சுக்களை முடித்துவிட்டு ரேவதிக்கு தனிமை கொடுக்க எண்ணி படுக்கை அறைக்கு சென்றான்.
இருபது நிமிடங்கள் பேசி முடித்ததும் படுக்கை அறைக்கு கணவனை தேடி வந்தவள், அப்பா உங்க கூட பேசணுமாம் என்று போனை கொடுத்தாள். சொல்லுங்க மாமா. மாப்பிள்ளை, அரசியல்வாதிகளோட அளவா பழகுங்க, இதைத்தான் மாப்பிள்ளை சொல்லணும்னு கொடுக்க சொன்னேன், வச்சிடவா என்று சொல்லிவிட்டு முடித்தார். என்னது இது, ஆரம்பத்தில் நல்லாதானே பேசினார், திடீரென்று போனில் அரசியல்வாதி என்கிறார், அளவா பழகணும் என்கிறார், ஒண்ணுமே புரியலையே என்று மண்டையை குழப்பிக் கொண்டு ரேவதியிடம் புரிந்து கொள்ள விவரம் கேட்டான். நீங்க இந்த ஊரில் மந்திரி வீட்டில் கூட வேலைக்காரர்கள் கிடையாது என்று சொன்னீங்களா? அதை சொன்ன உடனே மாப்பிள்ளைக்கு மந்திரி வீடு கூட தெரியுமா, போனை கொடு பேசணும் என்றார் என்று சொல்லவும் உண்மையிலேயே இப்போது தலையில் அடித்துக் கொண்டான் சக்தி. அதற்கு பிறகு ரேவதியிடம் உணவருந்தி முடிக்கும் வரை சர்வ ஜாக்கிரதையாக பேசினான். உறங்குவதற்கு முன் வீட்டில் உள்ள அத்தியாவசிய தேவைகளை நிறைவு செய்கிற சாதனங்களை இயக்குவதற்கு சக்தி முறை விளக்கம் தந்ததை கவனத்துடன் உள்வாங்கிக் கொண்டாள் ரேவதி. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.